சென்னையிலே வடபழனி அருகாமையிலே போரூர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. போரூர் அது ஒரு வரலாற்று பெயர். போர், போர் நடந்த இடம். போர், எத்தனையோ போர்களை நாம் சந்தித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், வரலாற்றில் எழுதியிருக்கிறார்கள். போர் அதுதான் பெயராகவும் வைத்துள்ளார்கள், போரூர். எந்த ஊரில் போர் நடந்ததோ அந்த இடம்தான் போரூர். திருப்போரூர் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது என்றால் மகாபலிபுரம் போகும் வழியிலே நாம் பார்க்க முடியும். அதன் அருகாமையில்தான் திருப்போரூர் இருக்கிறது. திருப்போரூர் என்றாலே எல்லோருக்கும் முருகன் தான் ஞாபகம் வரும். திருப்போரூர் என்றாலே முருகன் தான் ஞாபகம் வரும். போரூரில் முருகன் இருக்கிறாரா, கோயில் இருக்கிறதா என்றால் ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. யோனிலிங்கம் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்கிறது போரூரில். அது சமீபத்தில் தான் நான் தெரிந்து கொண்டேன். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஏதோ திருப்போரூர் முருகன் என்று சொன்னீர்களே, அது என்ன என்றால் குறிஞ்சி. நம் முன்னோர்கள், அதாவது தமிழர்கள், திராவிடர்கள் என்று திருப்பி திருப்பி சொல்லுவேன். திராவிட சிசு என்று ஆதிசங்கரர் சொன்னதனால் மட்டும் அல்ல, 4 இனக்குழுக்கள் ஆப்பிரிக்கா நாட்டில் இருந்து நடந்து பல இடங்களுக்கு சென்றடைந்தார்கள். அப்படி இந்தியாவிலே, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே வந்து சேர்ந்தவர்கள்தான் தமிழர்கள். திராவிட இனக்குழு, திராவிட சிசு, அதுதான். அது ஒரு புறம் இருக்கட்டும்.
தமிழர்கள் இலக்கியத்திலே நிலத்தை ஐந்தாக பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று. இந்த குறிஞ்சி என்பது மலையும் மலையை சார்ந்த இடமும். அப்படி ஒவ்வொரு நிலப்பகுதிக்கும் ஒரு தலைவன் இருந்தான். அவனை சேயோன் என்றார்கள். இலக்கியப்படி சேயோன் என்றார்கள் குறிஞ்சி நிலத்தில். அந்த குறிஞ்சி நிலத் தலைவன்தான் சேயோன். அவன் ஒரு பாண்டிய மன்னன் என்று பிற்காலத்தில் எழுதினார்கள். அதனால்தான் அவனுடன் போர் புரிய வந்த வீரபாகு மற்ற பகைவர்களையும் போரிட்டு வென்றதால் போர் திருப்போரூர் போரூர் என்ற பெயர் வந்தது. குறிஞ்சி தலைவன், குறிஞ்சி கடவுள் என்று முருகனை சொன்னாலும் முருகன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கையில் மட்டுமல்ல, மலேசியாவில் மட்டுமல்ல, பல இடங்களில் முருகன் கோயில் இருப்பதாக பேசப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த வரலாற்றை ஒரு வரலாற்று ஆய்வாளர் பேசிய பிறகுதான் தெரிய வந்தது. விக்டர் என்பவர் பேசினார். அவர் ஒரு தமிழறிஞர். அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்தாலும் தமிழ் மேல் பற்று கொண்டவர். அவர் சொன்னதை வைத்துத்தான் நான் அதை பேசுகிறேன். முருகன் அல்லது சேயோன் அல்லது ஆறுமுகம் என்று பல பெயர்கள் வழங்கினாலும் சேயோன் என்பதுதான் இயற்பெயர், குறிஞ்சித் தலைவன். எனவே இதை தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதை உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். அதுவே.